நமது திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாவட்ட நூலக அலுவலர் அலுவலர் அவர்கள் சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழாவை முன்னிட்டு vellakuttai கிளை நூலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சீரும் சிறப்புமான இந்த நூலக வார விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற இந்த வாசலோட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற அவை பெரியோர்களே, நம் பாசத்திற்குரிய தமிழகத்திலேயே குறைந்த நூலகங்கள் இருக்கிற மாவட்டம் திருப்பத்தூர். இந்த மாவட்டத்தை நான் பொறுப்பேற்று நூலக அதிகாரியாக பொறுப்பேற்று ரெண்டு மாதங்களிலே தமிழகத்தினுடைய முதல் மாவட்டமாக ஆக்குவதற்கு என்னோடு தோள் நின்றிருக்கிற என் பாசத்திற்குரிய என்னுடைய நூலகர்களே, மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் மதிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு நான் வருவதற்கு சில கால தாமதங்கள் ஆகிவிட்டதற்கு அதற்கு உங்களிடத்துல மன்னிப்பு கேட்கிற காரணம், ஆம்பூர் கிளை நூலகத்துல ஒரு நிகழ்ச்சி இருந்தது, அந்த நிகழ்ச்சிக்கு போக வேண்டியிருந்தது. எனவே அதை முடித்து விட்டு வருகிறேன். இதை முடித்து இன்னொரு நிகழ்ச்சிக்கு நான் செல்ல வேண்டியிருந்தது. மாணவர்கிட்டெல்லாம் பேசுறது இப்ப வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? பேச்ச கேட்கறது ரொம்ப கஷ்டம். உம் ஒருத்தர் என்ன பண்ணாரு, வாழ்க்கையில ரொம்ப நொந்து சித்தணும்னு ஒரு முடிவோட வந்தான். சாகுற முடிவு எடுத்துட்டான். அவன் பெரிய விஷப்பாட்டில் எடுத்துட்டு சாகிறதுக்காக போறான், ரூமுக்கு போறான். இப்ப கடற்கரையில ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறார். அவங்க அந்த பேச்ச கேட்டா அஞ்சு நிமிஷம் கேட்டான், பத்து நிமிஷம் கேட்டான், இருபது நிமிஷம் அவன் பேச்ச கேட்டு அவன் தன் முடிவை மாத்திட்டான். அப்ப அந்த பேச்சாளர் இறங்கி வந்தாரு. இப்ப சொன்னா, சார் நான் வந்து வாழ்க்கையில ரொம்ப நொந்தவன், சித்தணும்னு ஒரு முடிவோடு தான் வந்தேன். ஆனா உங்க பேச்ச கேட்டேன் சார், பேச்ச கேட்டதுல இருந்து இனிமேல் சாகுறது இல்லை அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு அந்த பேச்சாளர் சொன்னாரு. நான் அந்த அளவுக்கு உங்க பேச்ச உங்க வாழ்க்கையை நான் மாத்திட்டேனா, உங்க நீங்க வந்து சாகர முடிவை நான் மாத்திருக்கேனா, நான் என் பேச்சு அந்த அளவுக்கு உங்களை மாத்திருச்சா அப்படின்னு போது அவன் சொன்னா, இவ்வளவு கேவலமா பேசுற நீயே உயிரோடு இருக்க, நான் எதுக்குடா சாகணும் அப்படின்னு. இப்போ பேசியே நம்ம வந்து சிலரை ஒருத்தர் வந்து தூக்கு போடுறாங்க. அவருக்கு ஒருத்தர் தூக்கு போடும் போது அவருக்கு கேட்டார், உங்களை தூக்குல போட்டுடலாமா ஐயா, அரை மணி நேரம் பேசுவாரு, என்ன பண்றீங்கன்னு. இல்ல இல்ல என்ன தூக்கிலே போட்டுருங்க. ஒரு சில பேச்சுகள் அப்படி இருக்கும். நஞ்சு குடிக்கிற வரைக்கும் படித்துக் கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ். தூக்கு கயிறை முத்தமிடும் வரைக்கும் படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். தன்னுடைய அறுவை சிகிச்சையை தன்னுடைய புத்தகத்தை முடிக்கவில்லை என்பதற்காக அறுவை சிகிச்சையை தள்ளி போட்டார் அறிஞர் அண்ணா. தன்னுடைய படுக்கை அறையை நூலகத்துக்கு பக்கத்திலேயே ஒரு படிப்பறைக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் அம்பேத்கர். வயல் வழி பயணங்கள் எல்லாம் படித்துக் கொண்டிருந்தால் ஜவஹர்லால் நேரு.
படிங்க. இப்ப வந்து மேடம் கேட்கும்போது சொன்னாங்க, நூலகத்துல வந்து இன்னைக்கு பல சாதனைகள் இன்னைக்கு வந்து பேசுறோம், பல சாதனைகள் இன்னைக்கு தமிழகத்தையே டிஎன்பிசி இன்னைக்கு போட்டித் தேர்வு தான் ரொம்ப எல்லாத்தையுமே அலட்டி கொண்டிருக்கு. இந்த போட்டித் தேர்வுல கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகள்ல எண்பத்தைந்து சதவீதங்கள் விழுக்காடுகள் group one, group two, group three, group four எல்லாத்திலுமே வெற்றி பெற்ற மாணவர்கள் யாருன்னா நூலகத்திலே அமர்ந்து தினந்தோறும் வந்து படித்திருக்கிற மாணவர்கள் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். எனவே அதற்கான உங்களுக்கு மெட்டீரியல்ஸும் நூலகத்துல இருக்கு. நூலகத்துக்கு வாங்க, படிங்க. அது படிக்கிற போது ஒரு காகிதம், படித்து முடித்துவிட அது உனக்கு ஒரு ஆயுதம். அதான் ஒரு கவிஞன் அருமையா சொன்னான், என்னை குனிந்து படி, என்னை குனிந்து படி, உன்னை தலை நிமிர வைக்கிறேன் என்கிறது புத்தகம். அப்ப அந்த புத்தகம் இன்னைக்கு அரசாங்கம் பல கோடி கணக்கில் புத்தகங்களை செலவு செய்து பெரிய பெரிய நூலகங்களை இன்னைக்கு உங்களுக்கு நீங்க எப்படி படிப்பீங்களோ அப்படி வசதியோடு நூலகங்களை அமைத்து கொடுத்திருக்கிறது. ஆனா நம்ம நூலகத்துல படிக்கிறது, நம்மளுக்கு வந்து எதை படிக்கிறோம்? பேஸ்புக்கு, இன்டர்நெட்டு, செல்லுல எவனோ என்னவோ அனுப்புவான். இவன் அவனை கூட்டிட்டு போனா, அவன் இவனை கூட்டிட்டு போனா. இது ரொம்ப ஆர்வமா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் விடிய விடிய, இல்லையா? ஆனால் அந்த புத்தகத்தை படிக்கிற மாதிரி, அதை தொட்டு படிக்கிற மாதிரி, புத்தகத்தை படிக்கிற மாதிரி ஒரு அனுபவம் வரவே வராது. புத்தகத்தை படிக்கிற மாதிரி அனுபவம் வரவே வராது. படியுங்கள், படியுங்கள். அப்பைதான் பாரத தேசத்தை உலக உலக மாயமாக்க முடியும், உலகை ஆள வைக்க முடியும் என்று சொன்னார் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். படித்தால் மட்டும்தான் இந்த பாரதத்தை உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கும் என்று சொன்னவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். திரும்பி பார்க்க வச்சார். திரும்பி பார்க்க சாதாரணமா பேப்பர் போட்டு ஒரு சாதாரணமா ஒரு குடும்ப வாழ்க்கையில ஒரு ஏழை குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக மாறக்கூடிய ஆயுதம் அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னா படிப்பு வழியாக மட்டும்தான் கிடைச்சிச்சு. படிப்புலதான் அவர் வந்து உயர்ந்தார். அப்போ நீங்க ஒரு காதே என்கிற ஒரு அறிஞன் அருமையா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அறிவு என்கிற காட்சியை கல்வி என்கிற ஒரு கண்ணாலும் நூலகம் என்கிற மறுக்கண்ணாலும் தான் பார்க்க முடியும். அப்போ நம்ம ஒரே கண்ணுல நின்னுட்டோம்னா மறுக்கண் இல்லாம போயிரும். உங்களுக்கு வந்து அதனுடைய அந்த அறிவினுடைய சாரம்சம், அதனுடைய வெற்றி கிடைக்காம போயிடும். நிறைய பேர் அந்த வெற்றி இழந்துடுறீங்க. சாரு அருமையா எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணும் என்ன எல்லாமே அருமையா சொன்னாங்க. ஆனா புத்தகத்தை படித்து பாருங்க, ஒரு மனிதனை முழு மனிதனாக்கும், சாதாரணவனை சாமானியனை சரித்திரம் படைக்க வைக்கக்கூடியது புத்தகம் தான். படிக்கணும். ஒருவேளை நாங்க இப்ப சொல்லும் போது உங்களுக்கு வந்து புரியாம இருக்கலாம். ஏன்னா அந்த வயது. அதான் ஒருத்தன் ஆட்டோல எழுதுனா, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும். போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும். நேற்றைய உங்கள் ஊரில் உங்கள் முதல்வர் திட்டத்துல மாவட்ட ஆட்சியர் அவர்கள் என்னிடத்துல ஒரு ரிக்வஸ்ட் வச்சார், அத்தனை அதிகாரிகளுக்கு முன்பதா. இந்த மாதிரி நூலகத்துல நூலக வார விழா நிகழ்ச்சி நாங்க சொல்றோம் அப்படின்னும் போது அவர் சொன்னாரு, அரசாங்கம் சொல்லுவதற்காக அந்த நிகழ்ச்சி நடத்தாதீங்க, லைவா பண்ணுங்க, ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களுக்கும் போங்க, பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாணவரிடத்துல சொல்லுங்க. ஒருவேளை அங்க இருக்கிற ஆசிரியர்களோ நூறு ஆயிரம் பேர்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் கேட்கலன்னா கூட ஒரு மாணவன் நூலகத்துக்கு வந்து படிச்சு அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தா அது நூலகத்துறைக்கு ஒரு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி என்று சொன்னார் நேற்று மாவட்ட ஆட்சியாளர். அதனால வாங்க, வந்து படியுங்க. ஒரு ஒரு புத்தகமும் ஏக்கத்தோடு காத்து இருக்கிறது, என்ன தொட மாட்டாங்களா? ஒரு ஒரு புத்தகம் காத்து இருக்குங்க. அது உங்களை காதலிக்க அழைக்கிறது, வந்து என்னை காதலியுங்கள் இல்லையா? ஏன்னா நம்பால காதலிப்போம், அந்த காதலெல்லாம் அவரு அது அது அதான் ஒருத்தர் கவிதை எழுதினார், கண்ணே காஞ்சனா நான் உன் பக்கம் உன் பின்னாடி சுத்தினா. அவர் பழைய காலத்து காதலர், அவர் சுத்தினாரு, சைக்கிள் வாடகையாவது கொடுத்து விடு, உன் பின்னால் சொன்ன சைக்கிள் வாடகையாவது கொடு, என்னை பிடிக்கவில்லை என்று சொன்னால் உன் தங்கை மீனாவிடம் இந்த லெட்டரை கொடுத்து விடு. அதனால இந்த வா இந்த வாலிப வயதுல நம்ம இதெல்லாம் பண்ணி நம்ம ஏமாந்துருவோம், சரியா? அதனால அதுக்கெல்லாம் இது பண்ணாதீங்க. அந்த காதல் இதெல்லாம் அதெல்லாம் வரும், அதெல்லாம் ஒரு காலகட்டம் அதெல்லாம் ஆஹ் வரும். ஆனா புக்கு காதலிக்க ஆரம்பிங்க. வைரமுத்துட்ட கேட்டாங்க, உங்களை வந்து உங்க வாழ்க்கையில வந்து எது பெரிய சோதனையான விஷயம் அப்படின்னு அவர் சொன்னாரு, என்னை பாலைவனத்துல போடுங்கள், நான் அங்கேயே இருப்பேன், தண்ணி இல்லாத இடத்துல போடுங்கள், அங்கேயும் இருப்பேன், ஆனால் என்னை புத்தகம் இல்லாத இடத்தில் மட்டும் போட்டு விடாதீர்கள், உடனே நான் இறந்து விடுவேன் என்றான் கவிப்பேரரசு வைரமுத்து. புத்தகத்தை நேசிக்க ஆரம்பிங்க, அது பேசுங்க. உங்க மனசுல இருக்கிற பாரம், உன்னுடைய மன நோய்கள், தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது புத்தகம் தான். அது சொன்னா கரெக்டா இருக்கும், யாரு சொன்னாலும் கரெக்டா இருக்காது, அது சொன்னா கரெக்டா இருக்கும். எனவே புத்தகத்தை படிங்கள். அஹ் ரொம்ப நேரம் நான் வந்து பேசி உங்க இதை கெடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியா? போர் அடிக்குதா? ஏன்னா நம்ம நிறைய டைம் எது எதுக்கோ வேஸ்ட் பண்றாங்க. செல்போன்ல பாருங்க எவ்வளவு நேரம். ஒரு கவிஞன் தெளிவா எழுதுனா, வா சிக்கலாம் என்கிறது அலைபேசி, வா சிக்கலாம் என்கிறது அலைபேசி, வா வாசிக்கலாம் என்கிறது புத்தகம். அப்ப இந்த அலைபேசி சிக்க வைக்கிற, நீங்க நிறைய நேரம் அலைபேசியை பார்த்து படுத்து பாருங்களேன், டென்ஷனா இருக்கும். இதே ஒரு நல்ல புத்தகத்தை படிச்சுட்டு படுத்து பாருங்களேன், நல்ல தூக்கம் வரும். ஒண்ணு இல்லைங்க, நல்ல தூக்கத்துக்கு புத்தகத்தை எடுத்து திறந்து பாருங்க, நல்லா தூக்கம் வரும். நானெல்லாம் பல நேரங்கள் அப்படி படிச்சிருக்கேன். எங்க அம்மா வந்து கேட்பாங்க, என்னடா பண்றேன்னு பார்த்தா புத்தகம் தலைகீழதான் இருக்கும், நான் படிச்ச மாதிரியே இருப்பேன்.
ஒருத்தன் என்ன பண்ணா, ஆட்டை தொலைச்சிட்டான். ஆட்டை தொலைச்சு தேடிக்கிட்டு இருக்கிறான். ஆடு எங்க இருக்குன்னு காடெல்லாம் தேடினான். ரெண்டு காதலர்கள் மரத்துக்கு மரத்துக்கடியில உட்காந்துட்டு இருந்தாங்க. இவன் என்ன பண்ணா, அந்த ஆடு எங்கேயாவது தெரியுதான்னு சொல்லி அந்த மரத்து மேல ஏறினான். அந்த ஆட்டை தொலைச்சவன். ரெண்டு காதலர்கள் அந்த மரத்துக்கடியில நின்று பேசிட்டு இருந்தான். அப்ப அந்த காதலன் சொன்னா, உன் கண்ணுக்குள்ள எல்லாமே தெரியுது, உலகமே தெரியுதுன்னா. மேல இருக்க ஆட்டை தொலைச்சவன் சொன்னா, என் ஆடு எங்கேயாவது தெரியுதா பாரு அப்படின்னா. நிறைய விஷயங்கள்ல நம்ம ஏமாந்துறோம். ஒருவேளை நான் உங்களுடைய நேரத்தை கொள்ளை கொண்டேன் என்று நினைக்கிறேன். எனவே மாணவர்களாகிய நீங்கள் நல்லதை எடுத்துக்குங்க. நாங்க இங்க நிறைய பேசியிருப்போம், நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள். முரத்திற்கும் முரத்திற்கும் ஜல்லடைக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. முரம் என்ன செய்யும்? கெட்டதையெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லதை வெளியே தள்ளும். ஜல்லடை என்ன செய்யும்? நல்லதையெல்லாம் வைத்துக்கொண்டு தேவையில்லாததை கீழே போடும். எனவே நீங்கள் ஜல்லடையாக இருங்கள், முரங்களாக இருக்காதீர்கள். நீங்கள் நல்ல மாணவர்கள். உங்களால தான் வருகால இந்தியா வல்லரசாக முடியும் என்று பெரிய பெரியவர்களெல்லாம் கனவு கண்டிருக்கிறார்கள். அதைவிட உங்களுடைய பெற்றோர்களை நினைத்து பாருங்கள். பெற்றோர்களை நினைத்து பாருங்கள். பெற்றோர்களை நினைத்து பாருங்க. ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. உங்க பெற்றோர்கள் எல்லாம் பெரிய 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 மகான்களோ கோடீஸ்வரன்களோ அல்ல. பெற்றோர்களை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு யாரு ரொம்ப சேட்டை பண்ணி பண்றான்னா ரொம்ப கஷ்டப்படுறவனுடைய பெற்றோர்களுடைய பசங்க தான். அதை நினைச்சு பார்க்கறது, அந்த பெற்றோர்களுடைய உழைப்பு, அவருடைய தியாகங்கள், அவங்களுடைய கண்ணீர். என் புள்ள நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா வரணும், என் புள்ள நல்ல இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி உனக்காக காட்டிலையும் மேட்டிலையும் சேத்திலையும் வேலை செய்து கொண்டிருக்கிற பெற்றோர்களை நினைத்து பாருங்கள். நீங்கள் நல்லவர்கள், நல்லவர்கள், நாளைய சரித்திரம் படைக்கிறவர்கள் என்பதை கூறி இந்த நல்ல வாய்ப்பு எனக்கு தந்த உங்கள் அத்தனை பேரையும் தலைவணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக சிறப்புரையாற்றிய நம்முடைய மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நன்றி உரை திரு ஜே விஜயகுமார், மூன்றாம் நிலைய நூலகர், வாணியம்பாடி.
இந்த நூலக வார விழா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி நடத்தி கொடுத்த வாசவட்ட தலைவர் ஐயா அவர்களுக்கும், இங்க கல்லூரி நிர்வாகத்திற்கும், கல்லூரி பேராசிரியர் பேராசிரியர் அவர்களுக்கும், இந்த நிலாவுக்கு இந்த விழாவிற்கு வருகை தந்த கல்லூரி மாணவர் மாணவர் மாணவியர் அனைவருக்கும் எங்கள் நூலகத்துறையாக துறை சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். இந்த நல்லதொரு வழிகாட்டி வழங்கிய திவாகர் பத்மராஜ் அவர் ஐயா அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட நூலகர் ஐயா அவர்களுக்கும், எங்கள் வாணியம்பாடி நல் நூலகர் மேடம் மணிமாலா மேடம் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருகை தந்து சிறப்பு சிறப்பு உரையாற்றிய அனைத்து நல்ல உலகளுக்கும் இந்த நூலகத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நாட்டுப்பண்.
நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப் சிந்து குஜராத் மராட்டா திராவிட உச்சல பங்கா, விந்தய மாச்சல யமுனா கங்கா தல ரங்கா, தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே, தாயே தவ சிவநாதே, ஜனகண மங்கள நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே.
இல்ல, அவங்கவுங்க அவங்க அந்த இருக்கையில அப்படியே உட்காருங்க. ஒரே ஒரு நிமிஷம், ரெண்டு ரெண்டு நிமிஷம் சாப்பாடு.
என்னய்யா?
கிளம்பலாம்.